தமிழகத்தில் தீபாவளி பண்டிகை, பொங்கல் திருநாள் அல்லது கோடை விடுமுறை இப்படி எதுவாக இருந்தாலும் ஆம்னி பேருந்து கட்டணம் கடுமையாக உயரும். ஒவ்வொரு முறையும் பொதுமக்களின் கோபத்தையும் எதிர்ப்பையும் சந்தித்த பிறகுதான் அரசு விழித்துக் கொள்வது வாடிக்கையாகும். இந்த ஆண்டும் தீபாவளிக்கு முன்னதாக சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ஆம்னி பேருந்து கட்டணம் நான்கு மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. முன்கூட்டியே முன்பதிவு செய்த பயணிகளுக்கு இந்த அதிகப்படியான கட்டணங்களை செலுத்துவதைத் தவிர வேறு வழியில்லை. ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் மக்கள் காட்டிய பெரும் கோபத்திற்குப் பிறகு அரசு இறுதியாக கட்டணங்களை குறைத்தது. ஆனால் ஏற்கனவே பணம் செலுத்தியவர்களின் நிலைமை என்ன? அவர்களுக்கு திரும்ப கிடைக்குமா? இழப்பீடு ஏதாவது உண்டா என்று கேட்டால் ஒன்றுமில்லை. இது வெறும் தவறான மேலாண்மை மட்டுமல்ல, இதை ஒரு முறையாக வைத்து அப்பாவிகளின் வயிற்றில் அடித்து பணம் பறிக்கப்படுகிறது என்பதே உண்மையாகும். சமீப ஆண்டுகளாக ஒவ்வொரு பண்டிகை காலத்திலும் டிக்கெட் விலைகள் கடுமையாக உயர்கின்றன. அரசாங்கம் எப்போதும் முதலில் தங்களுக்கு எதுவும் தெரியாதது போல நடந்து கொள்கிறது. பின்னர் ஊடகங்கள் இதை வெளிச்சம் போட்டு காட்டிய பிறகு இந்த பிரச்சினையை தீர்ப்பதாக நடிக்கிறது. ஆனால் அடுத்தடுத்த வருடங்களில் நிலைமை இப்படியே தொடர்கிறது. இதற்கு காரணம் முன்னெச்சரிக்கையாக எதையும் திட்டமிடுவது கிடையாது. அதனால் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண முடியாமல் அரசு செயலற்றதாக இருக்கிறது. ஆனால் இப்போது திமுக அரசு மிக காலதாமதமாக முன்வந்து ஒரு கட்டணக் குறைப்பை அறிவித்துள்ளது. ஆனால் இந்த கட்டணக் குறைப்பு ஒரு உண்மையான தலையீடா அல்லது தேர்தல் நேர சாக்கு போக்கா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இரு பக்கமும் திமுக அரசு விளையாடுவதாக பலர் சந்தேகிக்கிறார்கள். முதலில் பேருந்து மாஃபியாக்கள் மக்களிடம் இஷ்டப்படி கட்டணம் வசூலிக்க விட்டுவிடுகிறார்கள். பின்னர் திரைக்கதைகளில் திடீரென வந்து கதாநாயகிகளை காப்பாற்றும் ஹீரோக்களைப் போல செயல்படுகிறார்கள். ஆனால் பயணிகளின் பறிபோன பணம் குறித்து கேள்வி கேட்பதே இல்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக எழுந்துள்ளது. பண்டிகை காலங்களில் பிரச்சினை தீவிரமடைந்த பிறகு திடீரென தொலைக்காட்சிகளில் வந்து அரசு இதற்கு பதில் அளிப்பதைக் காட்டிலும் முன்கூட்டியே திட்டமிடும் ஆட்சிதான் மிகவும் தகுதியானதாகவும், இதை அரசு உணர்ந்து இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.